இந்த எல்லோரும் வந்து ஒரு இடத்துல விஜயை கடுமையா விமர்சிச்சாங்கன்னா அது எந்த இடத்துல கேட்டீங்கன்னா, விஜய் அந்த இடத்த விட்டு போயிருக்க கூடாது. நீங்க இப்படி பாருங்களேன், விஜய் விஜய் இல்லை அப்படி கூட விஜய் அந்த இடத்த விட்டு அங்கே போல, செந்தில் பாலாஜி போன நேரத்துல, இல்ல முதலமைச்சர் ஸ்டாலின் போன நேரத்துல, இல்ல உதயநிதி போன நேரத்துல விஜய் அந்த இடத்துல போயிருந்தாருன்னா நான் அடிச்சு சொல்றேன், விஜய் பெரிய ஹீரோ, விஜய் பெரிய ஹீரோ இருப்பார்.
அட்லீஸ்ட் திருச்சியிலையாவது இருந்திருக்கணும் வாட்டவர்
நான் சொல்றேன், ஓட்டு எல்லாத்துலயுமே பெரிய ஹீரோ இருப்பார். பாருங்க, அவர் தப்பு செஞ்சார் தப்பு செஞ்சார் அதெல்லாம் விடுங்க, வந்து நின்னால் அவன் அதான் சொல்றேன்.
அப்படின்னா.
ஏன்னா நீங்க மறுபடியும் மறுபடியும் நம்ம எதை வச்சு இதை அனலைஸ் பண்றோம்னா, திருச்சியில ஒரு பெரிய கூட்டம் வந்துச்சு, மதுரை மாநாட்டுக்கு கூட்டம் வந்துச்சு. நீங்க அது எல்லாமே விஜயை பார்க்கிறதுக்கு வந்து பாசிட்டிவான கூட்டம். விஜய் வராருப்பா, விஜய் என் ஊருக்கு வராருப்பா, விஜய் என்ன பேச போறான்னு பார்க்க போறேன்ப்பா அப்படிங்கறக்கான கூட்டம். நீங்க மக்கள் வந்து அந்த அளவுக்கு புரிதலற்றவா நான் பார்க்கல. இந்த இடம்ங்கிறது அங்கே நிறைய பேர் இறந்துருக்காங்க, நிறைய பேர் காயம் பட்டிருக்காங்க. அந்த மக்களை அந்த நேரத்திலையும் ரசிகராக நான் ஒருத்தன் வருவான்னு வச்சுக்கோங்களேன், அவனை நீங்க எப்படி நீங்க மதிப்பிடுவீங்க? கொஞ்சம் பேர் வந்தாலும் நீ காவல்துறை சார் எனக்கு கொஞ்சம் பர்மிஷன் கொடுங்க, நான் ஆனா போய் பார்க்கணும், நான் நிக்கிறோம். கள்ளக்குறிச்சிக்கு போனாரா இல்லையா? கள்ளக்குறிச்சியில ஹாஸ்பிட்டல் தான் போனார், இறந்தவங்க வீட்டுக்கு போல. சரி, அந்த ஹாஸ்பிட்டல் போகும்போது அவர் சுத்தி எவ்வளவு பேர் நின்னாங்க? கம்மியா தான் நின்னாங்க, கரெக்டாக தான். அப்போ வைப்பரி பாதுகாப்பு கூட கிடையாது அவருக்கு. நீங்க வெளியே இருந்து உள்ள வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டார். ஆனா ஹாஸ்பிட்டலுக்கு உள்ள போய் ஒவ்வொரு பெட் பெட்டா போய் அவர் பார்த்து பேசிட்டு தான் போனாரு. அப்ப அது எப்படி நடந்துச்சு?